என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாயிருப்பது அற்ப காரியமாயிருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய இரட்சிப்பாயிருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கிறார். இது யார் சொல்கிறா அப்படின்னா, பிதா என்ன சொல்றாரு, குமாரனை பார்த்து சொல்றார். இயேசு கிறிஸ்துவை பார்த்து பிதாவாகிய தேவன் சொல்றாரு, யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும். யாக்கோபு அப்படின்னாலே எத்தன், ஏமாத்துக்காரன் அப்படின்னு அந்த கோத்திரங்களை எழுப்புது. அந்த ஏமாத்து வேலையிலிருந்து அவங்களை விடுவிக்கிறது. இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும், இஸ்ரவேலில் இருக்கிற மக்களை திருப்புறதுக்கும் நீர் எனக்கு தாசனாக இருப்பது அற்ப காரியமாக இருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாக இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கிறார். இந்த பூமியில் உள்ள மக்களுக்கு ரட்சிப்பாக இருக்கிறதுக்கு தான் நான் உண்மை வந்து உலகத்துக்கே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ சொல்கிறாரு. அங்கே உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கிறார். நானே ஒளி, நானே ஜீவன், நானே சத்தியம், நானே சத்தியம் ஜீவனும் ஒளியுமாய் வழியுமாய் இருக்கிறேன். அப்படி என்ன இல்லாமல் ஒருவனும் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது, பிதாவிடத்துக்கு வர முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அந்த பகுதி சொல்லப்படுகிறது. ஆனால் இதை நாம் வந்து நமக்காகவும் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்முடைய மூத்த சகோதரர். அதனால் நாமும் இதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம். நம்மையும் ஆண்டவர் என்ன செய்கிறார், இஸ்ரவேலில் யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பதுக்கு நம்மையும் என்ன செய்கிறார், தெரிந்து கொள்கிறார். இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நம்மையும் தெரிந்து கொள்கிறார். அவருக்கு தாசனாக நம்மையும் மாற்றிக்கொள்கிறார். நீங்கள் நம்ம பூமியின் கடைசி பரியந்தமும் நம்ம மற்றவங்களுக்கு சாட்சியாக இருக்கும்படியாக நம்மையும் வைக்கிறார். ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் அப்படின்னு சொல்லி எப்படி அந்த மூத்த சகோதரனாக இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் சொன்னாரோ அதே நமக்கும் என்ன செய்றார், இந்த நாளில் சொல்லுகிறார். நம்மையும் அப்படியே அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்மையும் என்ன செய்வார் அவர், மக்களை திருப்பவும் அவங்களை எழுப்பவும் நம்ம அவருக்கு தாசனாக இருக்கவும் அவர் வச்சிருக்கிறார். அதோட பூமியின் கடைசி பரியந்தமும் மக்களுக்கு ரட்சிப்பின் வழியை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஒளியாக நம்ம என்ன செய்கிறார், வைத்திருக்கிறார். நீங்களே உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், நீங்களே உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவன் சொன்னதை அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நானும் என்னுடைய பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், அதுபோல் நம்ம எல்லாரும் ஒன்றாக இருப்போம் அப்படின்னு என்ன செய்வார், யோவான் 17 அதிகாரத்தில் சொல்லுவார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறது போல் நம்ம எல்லாரும் ஒன்றாக இருப்போம் அப்படிங்கிறதுனால அவரோடு ஐக்கியப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார், இந்த நேரத்தில் இந்த வசனம் மூலமாக நான் அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சொன்னாரோ அந்த வழியில் நாமும் வருகிறபடினால், நாமும் அந்த அவருடைய சாயலில் இருக்கிறபடினால், அவருடைய வழியை பின்பற்றி வருகிறபடினால், நாமும் அவர் என்ன வேலை செய்தாரோ அதே வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் விரும்புகிறாரு. இப்போ நான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வரும்போது மக்களுக்கு எப்படி இருந்தார்? யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பினார், இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பினார், அவருக்கு தாசனாக இருந்தார், பூமியின் கடைசி பரியந்தம் ரட்சிப்பாக இருந்தார், ஜாதிகளுக்கு ஒளியாக இருந்தார். இதே மாதிரி நம்மையும் இருக்கும்படியாகத்தான் கர்த்தர் அழைக்கிறார். நாமும் அவருடைய வழிகளில் நின்று நடந்து அவருடைய வழிகளை பின்பற்றி நடக்கும்போது இந்த மாதிரி நம்மையும் கர்த்தர் என்ன செய்வார், நிச்சயமாகவே மாற்றுவார். அது எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நாம் ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம்ப்பா, என்னையும் இயேசு கிறிஸ்துவை போல நானும் பரிசுத்தமாகவும் உமக்கு பிரியமாகவும் வாழும்படியாக, ஜாதிகளுக்கு ஒளியாகவும் ரட்சிப்பாக இருக்கும்படியாக என்னையும் நீர் பயன்படுத்துங்க, என்னையும் தெரிந்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவரிடத்துல ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே அப்படியே செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றியா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றியா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றியா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றியா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றியா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றியா. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எப்படி உலகத்துக்கு ஒளியாகவும் உப்பாகவும் ரட்சிப்பாகவும் அப்பா இருந்தீங்களோ, அந்த இஸ்ரவேல் கோத்திரங்களையும் யாக்கோபின் கோத்திரங்களையும் எழுப்பி திருப்பினீரே, அதே போல் நாங்களும் அந்த காரியத்தை செய்ய எங்களை அழைத்திருக்கிறீரே. எங்களை.